என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் கேட்ட வரத்தை கொடுக்க வரம் தரும் வாராகியாக உனக்கு லக்ஷ்மி சொரூபமாக இன்று உனக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த காட்சி எவர் கண்ணில் படுகிறதோ உன்னுடைய வரத்தை மனதார நினைத்து கொண்டு இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் பொழுது நீ என்ன கேட்ட வரமாக இருந்தாலும் அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ கட்டாயமாக கேட்டு அதன் பிரகாரம் வழிபடும் பொழுது உன்னுடைய வரமானது, கேட்கக்கூடிய வேண்டுதலானது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கும். அதனால் உன்னுடைய வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு இந்த பதிவினை கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ கேட்க வேண்டும். அதே போல் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய்ய வேண்டும். அப்படி என் வார்த்தையை மதித்து நீ செய்தால் நீ கேட்டது இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிடைக்கும். இது எள்ளளவு கூட மாற்றம் கிடையாது என்பதை மறந்து விடாதே. நான் சொல்வதை செய்பவள். அதே போல் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாயினும் என்னிடம் கேட்கும் பொழுது நியாயமாக இருக்கிறது என்றால் உனக்கு கோடி கோடியாக கொட்டுவதில் நான் தயக்கமின்றி கொட்டுவேன். ஆனால் அநியாயம் இருக்கிறது என்றால் என்னுடைய ஒரே ஒரு சுண்டு விரல் போதும் உன்னை சுற்றி வளைத்து உன் வாழ்க்கையை மாற்ற எனக்கு எப்படி என்று தெரியும். ஆனால் உன்னுடைய சில நபர்கள், அதுவும் உன்னுடன் இருந்த நபர்கள் சில சூழ்ச்சிகள் செய்து உன் வாழ்க்கையே வீணாக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்று சில விஷயங்களை புரிய வைத்து, சில விஷயங்களை தெரிய வைத்து, சில விஷயங்களை வாங்க வைத்து ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கையை பாதுகாக்க இந்த வரம் தரும் வாராகி தாய் லக்ஷ்மி சொரூபமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நல்லவர்கள் நல்லவர்கள் யார் என்று நம்பினாயோ அவரெல்லாம் துரோகம் செய்திருக்கிறார்கள், உனக்கு ஏமாற்றம் செய்திருக்கிறார்கள், பணத்தை பறித்திருக்கிறார்கள், உன் வேதனையில் அவர்கள் குளிர் காய்ந்திருக்கிறார்கள். இது எல்லாம் என் தங்க பிள்ளைக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு நேரமும் மற்றவர்கள் அதிகமாக நம்பி நம்பி ஒரு சில விஷயத்தை அல்ல, பல விஷயத்தை என் தங்க பிள்ளை இழந்திருக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் என் தங்க பிள்ளை சந்தோஷமாக இருந்ததை விட அதிகமாக கண்ணீர் வடித்ததுதான் அதிகம். ஒவ்வொரு நேரமும் மன வலியாலும் உடல் வலியாலும் என் தங்க பிள்ளை அவ்வளவு சோதனைகளையும் வேதனைகளையும் தனிமையில் தாங்கிக் கொண்டு வருகிறது. தாயே, எனக்கு எந்த தீர்வும் கிடைக்காதா? எனக்கு எந்த வழியும் கிடைக்காதா? நான் பட்ட அவமானத்திற்கும் துன்பத்திற்கும் எனக்கு ஒரு நீதியே கிடைக்காதா?
நீதி கொடுக்க வேண்டிய நீங்களே இப்படி அமைதியாக இருக்கிறீர்களே, என் கஷ்டம் உங்களுக்கு புரியவில்லையா? என் கஷ்டத்தில் நீங்கள் உதவ மாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை எனக்கு தீபம் ஏற்றி அழுதது. இந்த தீபத்தால் இந்த வாராகி தாயானவள் மனமுருகி இப்பொழுது உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். எதற்காக தெரியுமா? உன்னுடன் இருக்கக்கூடிய நயவஞ்சகர்களை காட்டிக் கொடுக்க. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்று இருக்கும் பொழுது, உனக்கு செல்வம் செழிப்பு இருக்கும் பொழுது, அந்த தருணத்தில் உன்னுடன் இருக்கக்கூடிய மனிதர்கள் நயவஞ்சகாரர்கள், உன்னை ஏமாற்றுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் கண்ணில் காட்டி கொடுக்க முடியாது. கஷ்டகாலம் ஒன்று வரும் பொழுதுதான் துரோகம், ஏமாற்றம், உதவி என்று கேட்பாய் அல்லவா? அந்த இடத்தில் உனக்கு அப்பேற்பட்ட துரோகம் நடந்திருக்கிறது. நீ நன்றாக இருக்க தொடங்கிய தருணத்தில் அவர்களுக்கு அள்ளி அள்ளி வீசினாய், அளவற்ற செல்வத்தை கொடுத்தாய். ஆனால் இன்று சிறு உதவிதான் கேட்டாய், அதையே செய்ய மறுத்து விட்டார்கள். அதே போல் சில உறவுகள் மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் என் தங்க பிள்ளை, மனமாற்றம் இப்படி ஏற்பட்டு விட்டதே, நான் நல்ல உறவை தான் தேர்ந்தெடுத்தேன், என் மீது அன்பை அதிகமாக பொழிந்தார்களே, இப்பொழுது கடுகளவு கூட என் மீது அன்பு இல்லாமல் இப்பேற்பட்ட நரக வாழ்க்கையாக மாற்றி நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது என இப்படி விதண்டாவத வாதமாக சண்டையும் என் உறவுக்கும் எனக்கும் இடையில் சில நபர்கள் வந்து சூழ்ச்சிகள் செய்தார்களோ செய்வினை செய்தார்களோ என்று தெரியவில்லையே என்று நீ அதீத குழப்பத்தில் இருக்கிறாய். என்ன என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடப்பதை புட்டு புட்டு வைத்து கொண்டிருக்கிறேனா? நான் சொல்வது உண்மை என்றால் ஆம் தாயே, நீங்கள் சொல்வது அனைத்தும் உண்மை என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வை என் தங்க பிள்ளையே. ஏனென்றால் நீ இப்பொழுது ஆழ்மனதில் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நான் கேட்ட விஷயம் எப்பொழுது எனக்கு கிடைக்கும்? எங்கு சென்றாலும் தடை ஏற்படுகிறது. எது தொடங்கினாலும் அதில் ஒரு முன்னேற்றம் கிடையாது. என் வாழ்க்கையில் ஏமாற்றம் ஏமாற்றம் என்றுதான் பல தடவை நான் அனுபவித்திருக்கிறேனே தவிர முன்னேற்றம் என்பது எனக்கு கடுகடுவு கூட இல்லாமல் இருக்கிறதே என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். அதனால்தான் என் தங்க பிள்ளையே, உன்னுடைய ஏமாற்றம் அனைத்தும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றமாக மாறப்போகிறது. உன்னுடைய தோல்விகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகிறது. இந்த வரம் தரும் வாராகி தாயின் நாணயத்தை வாங்கிக்கொள். நான் வரம் தரும் வாராகியாக உன் வாழ்க்கையில் வருகிறேன். இந்த நாணயத்திற்கு பெயர் என்ன தெரியுமா? வரம் தரும் வாராகி நாணயம், லக்ஷ்மி சொரூபம். அதனால் எட்டு கரங்களை கொண்டு இந்த தாய் உன் இல்லம் தேடி வருகிறேன். நீ கையில் வைத்து கொண்டு கேட்கக்கூடிய நூத்தி எட்டு முறை உன்னுடைய வேண்டுதலை சொல்லி நீ வெள்ளிக்கிழமை ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த நாணயத்திடம் நீ சொல்லும் பொழுது அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கிறது. அதனால் தான் என் தங்க பிள்ளையே, நான் ஏற்கனவே சொல்லி இருந்தேன். நான் சொல்வதை கேட்டு நீ பொறுமையாக சிந்தித்து என்ன கேட்டாலும் கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, உறவு பிரச்சனை எதுவாயினும் இந்த நாணயத்தை எதை வைத்து நீ நினைத்து தீர்வு காண வேண்டுமோ, உன் வேண்டுதல் நடக்க வேண்டுமோ, நினைத்தது, ஆசைப்பட்டது, ஏங்கியது அனைத்துமே இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடத்தி கொடுப்பேன். ஆனால் உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி இந்த தொலைபேசியின் மூலியமாக எப்படி இதை வழிபடுவது என்று நான் சொல்லுவேன். அப்படி நீ வழிபடும் பொழுதுதான் இந்த நாணயம் உனக்கு கைதூக்கி கொடுக்கும். ஆனால் இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு சில கெட்ட விஷயத்தை செய்யலாம் என்றால் அது நடக்காது. இந்த பதிவின் மூலமாக இதையும் உனக்கு தெல்ல தெளிவாக சொல்லி விடுகிறேன். ஏனென்றால் நான் அன்புக்கு மட்டுமே அன்னையாவேன். ஆனால் அகங்காரம் கொண்டு அதை அசுர விஷயத்திற்கு செய்தால் அசுர வாராகியாக உன் வாழ்க்கையில் மாறி வதம் செய்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே. உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை எப்பேர் வட்டு பாடுபட்டாவது உன் வாழ்க்கையில் அந்த நியாயத்தை வழங்கி கொடுக்க இந்த வாராகி தாய் தயாராக இருக்கிறேன். ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டு, இந்த வராகி தாயின் மீது நீ நம்பிக்கை கொண்டு, தாய் சொல்லியிருக்கிறார்கள், நான் வாங்குவேன், சொல்லியபடி நான் செய்வேன், என்னுடைய வேண்டுதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடத்தி கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை உனக்குள் எழுந்தால்தான் இந்த நாணயத்தை நீ வாங்கி பயன்பெற முடியும். அப்படி வாங்கி உன்னால் பயன்பெற முடிகிறது என்றால் உனக்கு நூறு சதவீதம் அல்ல, ஆயிரம் சதவீதம் உன்னுடைய வேண்டுதல் நடக்கும். அதுவும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கும். அதனால் என் தங்க பிள்ளையே, வாய்ப்பை நான் கண்ணில் காட்டி கொடுத்து விட்டேன். பிறகு நீதான் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என்னுடைய கடமை, அதில் பயணம் செய்வது உன்னுடைய கடமை. நீ முதலடி எடுத்து வைத்தால்தான் அடுத்த வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்தி விடுகிறேன். பிறகு இந்த நாணயத்தை ஒவ்வொரு தங்க பிள்ளைகள், என்னை நேசிக்கக்கூடிய தங்க பிள்ளைகளில் அனைவரும் கரங்களில் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய மிகப்பெரிய ஆசை என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை நீ கேட்ட பிறகு உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணீங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?